இன்றைக்கி உங்களுக்கான ரெசிபி அரிசி வடகங்க. அரிசினா நான் கடையில் வாங்கின இட்லி அரிசியை வச்செல்லாம் பண்ணலங்க, ரேஷன் அரிசியை வச்சு தான் பண்ணியிருக்கேங்க. ரேஷன் அரிசியில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல மொறுமொறுன்னே இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்ல உபரியாகி வரும், மாவு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் அதை பயன்படுத்தியிருக்கேன். இந்த இதில் வந்து இந்த மாவில் வந்து நான் வரமிளகாய் யூஸ் பண்ணி தான் அரைச்சிருக்கேங்க. நீங்கள் இதில் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே வடகத்தை நீங்கள் வந்து பச்சரிசி பயன்படுத்தியும் செய்யலாம். நான் இதில் வந்து சீரகம் சேர்த்துருக்கேங்க. சீரகம் மாவு அரைக்கும் போதே கூட சேர்த்து நான் அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து சீரகத்தை வந்து மாவு அரைச்சி முடித்ததுக்கப்புறமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசப்படும், அரைச்சி சேர்க்கறதுக்கும் அரைக்காமல் சேர்க்கறதுக்கும் கொஞ்சம் ஃப்ளேவர் வித்தியாசப்படும். நான் மொதல் நாள் நைட்டே ஒரு படி அரிசி, ஒரு படி அப்படின்னா 800 கிராம் இருக்கும், அதை வந்து நான் ஊற வச்சு வச்சுட்டேங்க. காலையில் எழுந்திரிச்சி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் சீரகம், 10 வரமிளகாய், இந்த அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அரைக்கும்போது நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக அந்த தரதரப்பு தன்மை இருந்துச்சுன்னா மொறுமொறுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு குண்டா வச்சு நீங்கள் ஒரு படி அரிசினா 4 படி தண்ணி பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குங்க இந்த தண்ணியோட அளவு. சரிங்களா? தண்ணி கொதிக்கும், நல்லா கொதித்து வரும்போது இந்த அரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றணுங்க. ஊற்றும் போதே நீங்கள் கரண்டியை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். கட்டி பிடிக்க ஆரம்பிச்சதுனால ஸ்மெல் வேறு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, நீங்கள் எப்போ உப்பு சேர்க்கும் போதும் மாவுக்கு ஈக்குவல், மாவில் கரெக்டாக இருக்கிற மாதிரி சேர்க்காதீங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா வடகம் காஞ்சு வரும்போது உங்களுக்கு எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூட நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஜீரண சக்திக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறனால என்னோடய சமையலில் வந்து பெருங்காயத்தை நான் எப்போவுமே சேர்த்துப்பேங்க. அதனால் இதுலேயும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டேங்க. அதாவது நீங்கள் முறுக்கு குழாயில் பிழியிறீங்க அப்படின்னா மாவை நல்லா ஆற விட்டுருங்க. ஸ்பூனில் போடுறீங்க அப்படின்னா சூடாகவே போடலாம். இல்லை முறுக்கு குழாயில் பிழியறதுக்காக நீங்கள் மொதல் நாள் நைட்டே மாவை நல்லா அரைச்சி வேக வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு வந்து மாவு நல்லா ஆறி இருக்கும். முறுக்கு குழாயில் பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நான் உடனே தாங்க பண்ணேன், கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது, ஆனாலும் ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வடகம் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அன்றைக்கி ஈவினிங்கே என்னால் அந்த துணியிலேருந்து வடகத்தை எடுக்க முடியல. அடுத்த நாள் காலையில் தான் அதுக்கு மேலே நல்லா தண்ணியை தெளிச்சிட்டு அந்த ஈரப்பதத்துலேயே வடகம் எடுக்கும்போது துணியிலேருந்து ஈஸியாக வந்துடும். வடகம் ஈஸியாக வந்துருச்சுங்க.
இதை மறுபடியும் அன்றைக்கி ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுட்டேன். ஏன்னா நம்ம தண்ணி தெளித்து எடுத்தோம் இல்லையா, அந்த வடகத்தில் ஈரப்பதம் இருக்கும். அதனால அடுத்த நாள் ஃபுல்லாகவும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. உங்களுக்கு எண்ணெயிலேயே பொரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த வடகம் எண்ணெய் அதிகமாக இழுக்கவே இழுக்காதுங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே எடுத்திங்கன்னா நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். காய் இல்லாத நேரத்தில் இந்த வடகம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் இல்லைங்களா? ஒரு வருஷத்துக்கு தேவையான வடகத்தை இந்த வெயில் காலத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா வருஷம் பூரா நம்ம தேவையான நேரங்களில் பொரிச்சிக்கலாம். காய்கறி வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு கவலையே நமக்கு இருக்காது. ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, இப்போ அதை நம்ம பயன்படுத்திக்குவோம். இந்த வடகம் போட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பூச்சி உழுகாது, நகத்து போகாது. இந்த வடகம் அப்படியே இருக்குங்க. ஒரு வருஷமானாலும் வடகம் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நான் இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு தெரியும். நான் வந்து வடகம் இதுக்கு முன்னாடி எனக்கு எங்கள் அம்மா தான் ஃபுல்லாக வடகம் போட்டு கொடுப்பாங்க, நான் போட மாட்டேன். ஆனால் இப்போ வந்து நம்மளே போட்டு பழகிக்கலான்னு நானே போட்டுட்டேங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.